அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சம்ப சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பல்வேறு விதமான கருத்துக்கள் நிலவுகிறது. அதே மாதிரி நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக வலைத்தளங்களில் ஒரு மிகப்பெரிய யூடியூபர் அப்படின்னு சொல்கிறவர் ஒரு சகோதரர் ஒருவர் இங்கே யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் இன்று ஆளும் கட்சியாக அல்ல ஆளும் அரசாக இருக்கின்ற அனுரா அவர்களுக்கு தான் அளவுக்கு அதிகமான வாக்கு வங்கி யாழ்ப்பாணத்தில் இருக்கிறது அப்படி என்று சொல்லி ஒரு வீடியோ, அதாவது வந்து ஒரு ஒளி ஒளிப்பதிவை வந்து வெளியிட்டிருந்தார். எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய யூடியூப் தளத்தில், வலையொலி தளத்தில். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் archchuna அவர்களும் அதனை வந்து பகிர்ந்திருந்தார். இதனுடைய உண்மைத்தன்மை அப்படி என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது அந்த குறிப்பிட்ட அந்த வலையொலி சகோதரர் குறிப்பிட்ட அரசிடம் பணம் வாங்கி கொண்டு அவர்களுக்கு சார்பாக ஒரு குறிப்பிட்ட சில மக்களிடமே வந்து கேள்விக்கணைகளை தொடுத்து அவர்களுடைய ஆலோசனைகளை மட்டுமே பெற்று பயந்திருந்தார். இதுதான் நடந்த விஷயமாக சொல்லப்படுகிறது. அதே போல குறிப்பிட்ட வலையொலி சகோதரர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது எடுத்த அத்தனை ஒளிப்பதிவுகளையுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எடிட்டிங், அதாவது வந்து எல்லாமே வந்து வெட்டுறதெல்லாம் வெட்டி கொத்துறதெல்லாம் கொத்தி அந்த குறிப்பிட்ட அரசுக்கு சார்பாக யார் யார் என்ன ஆதரவு கருத்துக்களை சொல்லியிருந்தார்களோ அந்த ஆதரவு கருத்துக்களையும் அந்த அவர்களுக்கான ஆதரவையும் மட்டுமே பகிர்ந்திருந்தார். இதுல வந்து ஒரு சந்தேகம் எழுகிறது. நான் ஏற்கனவே நேற்றைய வீடியோல நான் ஒரு சிறு பதிவாக பகிர்ந்திருந்தேன். அதாவது இவர் வந்து குறிப்பிட்ட அரசிடம் பணம் பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு சார்பாக தன்னுடைய கருத்துக்களை வெளியிடுகிறார் அப்படின்ற ஒரு க கண்ணோட்டத்துல வந்து நான் அதை தெரிவிச்சிருந்தேன். இதனுடைய உண்மைத்தன்மை ஓரளவுக்கு இந்த வீடியோவை அல்லது இந்த ஒளிப்பதிவை பார்த்த நண்பர்களுக்கு விளங்கி இருக்கும். ஓ, இவர் வந்து குறிப்பிட்ட அரசிடம் பணம் வாங்கித்தான் அந்த ஒளிப்பதிவை பகிர்ந்திருந்தார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஓரளவுக்கு மக்களாகிய எல்லோருக்குமே வந்து விளங்கி இருக்கும். ஓ, இவர் இந்த குறிப்பிட்ட வலையொலி பெரிய ஒரு வலையொலியை வச்சிருக்கிறார், பெரிய ஒரு அளவான மக்களை வைத்திருக்கின்ற அந்த சகோதரர் நிச்சயமாக பணம் வாங்கித்தான் அங்கே வந்து தன்னுடைய பகிர்வுகளை பகிர்ந்திருப்பார் அப்படின்ற ஒரு விஷயம் ஓரளவுக்கு மக்கள் மத்தியில, அதுவும் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற மக்கள் மத்தியில இந்த விஷயம் பேசு பொருளாக இருக்கிறது. ஒரு சிலர் சொல்லியிருந்தார்கள் அவருடைய வலையொலியை இனிமேல் நாங்கள் பார்ப்பதை வந்து நிறுத்தப் போகிறோம் அப்படின்னு சொல்லி கூடிய ஒரு சில நண்பர்கள் நம்மளோட கதைக்கின்ற பொழுது பயந்த இந்த விஷயம் வந்து உண்மையில இப்படியான விஷயங்கள், அதாவது வந்து ஒரு வளர்கின்ற ஒருவனை மாடேறி மிதிக்கிறது மாதிரி அவரை வளர விடாமல் மிதித்து விட்டு அந்த தன்னுடைய சுக லாபத்துக்காக அல்ல சுய லாபத்துக்காக இப்படி செய்வது அப்படின்றது வந்து உண்மையில ஒரு அநாகரிகமான செயலாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, டாக்டர் archchunaவுக்கும் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற மக்களுக்கும் இடையில முரணான விஷயம் அல்ல முரண்பாடான விஷயம் ஒன்று பார்த்தீங்க சொன்னா, ஒரு குறிப்பிட்ட சமூக வலைத்தள ஊடகம் ஒன்று டாக்டர் archchuna அவர்களுக்கு ஆதரவு கரம் கொடுத்து கொண்டிருந்தது.
அவரை தலைவராக ஏற்று அவருடைய கொள்கைகளையும் அவருடைய கட்சியில் இருக்கின்ற உறுப்பினர்களையும் மட்டுமே பிரச்சாரம் செய்து அவருக்கு ஆதரவு கரம் கொடுத்திருந்தது. ஒரு சில நாட்களாக, ஒரு நான்கைந்து நாட்களாக இரு இருவர் இருவருக்கும், அதாவது குறிப்பிட்ட அந்த சமூக ஊடகம் அல்லது அந்த வலையொலி ஊடக வலையொலியில ஒரு முகநூல் முகநூலும் இல்லை சமூக ஊடகம் தான், சமூக ஊடகத்துக்கும் அந்த குறிப்பிட்ட வைத்தியர்களும் இடையில ஏற்பட்ட மனக்கசப்புகள் அதுக்கு தீர்வு காணும் முகமாக நேற்று டாக்டர் archchuna அங்கே வந்து பொது வழியில வந்து எல்லாரிடமுமே மன்னிப்பு கேட்டிருந்தார். அந்த வலையொலி நிறுவனத்திலிருந்து பணியாற்றுகின்ற உறுப்பு உறுப்பினர்கள் அல்லது அந்த வலையொலி நிறுவனத்தினை சார்ந்த அந்த உறவுகள் கூட டாக்டர் archchuna, சகோதரி கௌசல்யா, மயூரன், யோகபாலன், கிருஷ்ணா இப்படி எல்லாரையுமே தரக்குறைவாக சொல்ல சொல்லியிருந்தார்கள். அந்த வலையொலி நிறுவனத்தின் ஊடாகத்தான் லோஜி அக்காவும் திரு சிறி அவர்களுமே வந்து டாக்டர் archchunaவுடைய கட்சிக்கு சேர்த்து விடப்பட்டிருந்தார்கள். அவர்கள் இருவருக்கும் சார்பாக மட்டுமே குறிப்பிட்ட அந்த சமூக ஊடகம் குரல் கொடுத்து கொண்டிருந்தது. அதுக்கு அப்புறமாக டாக்டர் archchunaவை தரக்குறைவாக, அதே மாதிரி குறிப்பிட்ட கௌசல்யாவை தரக்குறைவாக, கிருஷ்ணாவை தரக்குறைவாக, மயூரன், யோகபாலன் எல்லாரையுமே தரக்குறைவாகவே குறிப்பிட்ட நிறுவனம் பேசி கொண்டிருந்தது. ஆனால் நேற்று டாக்டர் archchuna அந்த சமூக ஊடகத்தில் நேரில் தோன்றி தான் வந்து அன்று எல்லாருமே ஒவ்வொரு பக்கமாக இருக்கின்ற பொழுது, எல்லாருமே ஒவ்வொரு முடிவெடுக்கின்ற பொழுது தான் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு டென்ஷன், அதாவது வந்து தன்னுடைய மனசு வந்து ஒரு நிலையில இல்லை, தானும் வந்து மன சுமையோடு இருக்கிறேன், பல்வேறு பட்ட பிரச்சனைகளை தான் தனியொருவனாக தாங்கி கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த இடத்துல நான் வந்து வார்த்தைகளை வெளியே விட்டுட்டேன், தயவு செய்து விட்டு மன்னித்து கொள்ளுங்கள், எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் வந்து நீங்க வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அந்த நேரத்துல வந்து நான் ஏற்கனவே நேற்று ஒரு வீடியோ பகிர்ந்தேன், நேற்றுல இரவு பகிர்ந்திருந்தேன் டாக்டர் archchunaவுடைய வெள்ளை மனம். அந்த இடத்துல அவர் சொன்ன ஒரு விஷயம், அதாவது டாக்டர் சகோதரர்களே, நீங்க எல்லாருமே என்னுடைய அண்ணன் தம்பி அக்கா தம்பி மாமன் மச்சான், நாங்கெல்லாம் ஒரு குடும்பம். நான் அந்த குறிப்பிட்ட சமூக வலைத்த தளத்தினுடைய உரிமையாளரோடு நான் சண்டை பிடிப்பது நான் அண்ணன் தம்பி பிரச்சனை, அதற்காக நீங்க எல்லாருமே வந்து என்னை எதிரியாக பார்த்து கொண்டிருந்தால் நான் ஒன்றும் செய்ய முடியாது. நான் வந்து அவரோட சண்டை பிடிப்பேன், அடிப்பேன், சண்டை குத்துப்படுவேன், எதுவாவது செய்வேன். ஆனால் அடுத்த நிமிஷம் நான் சேர்ந்துருவேன். நீங்க வெளியில இருந்து என்னை பற்றி அவதூறு பரப்புபவர்களுக்கு தான் மனக்கசப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை டாக்டர் archchuna சொல்லியிருந்தார். அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த வலையொலி நிறுவனத்தினால் ஊடாகத்தான் டாக்டர் archchunaவுக்கு குறிப்பிட்ட இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்காக ஐம்பத்தி ரெண்டு லட்சமா ஐம்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் பணம் அனுப்பப்பட்டது. அந்த பணம் வந்து அதனை அந்த குறிப்பிட்ட வலையொலி நிறுவனத்தினுடைய நிர்வாகமும் அதனோடு சேர்ந்து பயணிக்கின்ற உறுப்பினர்களும் தான் அதனை ஒழுங்குபடுத்தியிருந்தார்கள். அந்த விஷயத்தையும் வந்து டாக்டர் archchuna அங்கே தெளிவுபடுத்தியிருந்தார். நிச்சயமாக இந்த குறிப்பிட்ட வலையொலி நிறுவனம் இல்லை என்று சொன்னால் நான் வந்து தேர்தல் பிரச்சாரம் செஞ்சிருக்க முடியாது, என்னிடம் பணம் இல்லை, அவர்களால் அந்த பணத்தை ஒழுங்கு செய்திருந்தார்கள். ஆனாலும் எனக்கு இருக்கின்ற தனிப்பட்ட பிரச்சனை, அதாவது வந்து தனக்கு நிர்வ தன்னுடைய கட்சிக்குள் தனிப்பட்ட பிரச்சனைகள் காரணமாக அல்லது ஒவ்வொரு உறுப்பினர்களும் ஒவ்வொரு விதமாக பயணிப்பதனால தன்னால் வந்து தொடர்ச்சியாக பயணிக்கின்ற பொழுது நானும் நித்திரை இல்லை, நிம்மதி இல்லை, ஒழுங்காக தூங்குவதற்கு ஒரு இடம் இல்லை, தொடர்ச்சியாக வாகனத்திலேயே பயணிக்கிறேன், மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி பயணிக்கிறேன், வெளியில் ஒரு ஆயிரம் பிரச்சனை, போலீஸ் பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி செல்கின்ற பொழுது அங்கிருக்கின்ற உறுப்பினர்களும் தன்னோடு ஒவ்வொரு விதமான விதண்டாவாதங்கள் ஈடுபடுகின்ற பொழுது தன்னால் முடியாமல் தன்னை அறியாமல் வார்த்தை பிரயோகத்தை விட்டு விட்டேன், தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள் அப்படின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனாவினுடைய அந்த மனசு நிச்சயமாக பிழை விடுவது தவறு, ஆனால் அந்த பிழையை வந்து உணர்ந்து அதுக்கப்புறமா மன்னிப்பு கேட்பவன் வந்து பெரிய மனுஷனாக இருக்கின்றான். ஆக அந்த இடத்தில் டாக்டர் அர்ச்சுனா பெரிய மனிதனாக இருக்கிறார். அங்கே இருக்கின்ற அந்த க சமூக ஊடகத்தின் ஊடாக டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவு கரம் கொடுக்கின்ற அனைவருமே வந்து எல்லாருமே டாக்டர் அர்ச்சுனோட மன்னிப்பு கேட்டதும், அதே மாதிரி அவருக்கு ஆதரவு கரம் கொடுத்ததும், தம்பி நீ இப்படி பண்ணாத, இதை இப்படி பண்ணு, பிழை விடுவது எல்லாருக்குமே இயற்கை, ஆனால் இப்படி செய்யாதே அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயமும் அங்கே டாக்டர் அர்ச்சுனாவுக்கு இருக்கின்ற ஆதரவு கரத்தினை காட்டுகிறது. அதே போல எப்படி வாக்களிப்பது, மக்கள் எப்படி வாக்களிக்கணும், தன்னுடைய கட்சிக்கு எப்படி வாக்களிக்கணும், அதாவது இந்த துண்டு, அதாவது வாக்களிக்கும் துண்டு எப்படி இருக்கும், அது சம்பந்தமான விஷயங்களும் பகிரப்பட்டது. அதே போல டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமாக தன்னை தான் எவ்வளவு பணம் செலவழித்தேன், என்னென்ன பணம் செலவழித்தேன், இது பற்றிய விஷயங்கள் எல்லாமே வந்து நான் தெரிவிப்பேன் அப்படின்ற விஷயத்தையும் டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார். அதே போல இன்னும் ஒரு விஷயம், இங்கே வந்து சில விஷயங்கள் வந்து இந்த தேர்தல் க திணைக்களத்தினுடைய கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அதாவது வந்து பரிசுகள் கொடுக்கக்கூடாது, டிஷர்ட் கொடுக்கக்கூடாது, உட உடுப்புகள் கொடுக்கக்கூடாது மக்களுக்கு இது அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் டாக்டர் அர்ச்சுனா சொன்னார். என்னென்ன விஷயங்கள் நான் செய்தேன், செய்ய முடியலை, இதுக்கு இதுக்காக என்னென்ன பிரச்சனைகளை எதிர்கொண்டேன், இப்படி இப்படியான பிரச்சனைகள் எல்லாமே அங்கே தெரியப்படுத்தி இருந்தார். அதே போல இன்று காலை டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட சமூக ஒரு சமூக வலையொலி ஊடகம் ஒன்று டாக்டர் அர்ச்சுனாவுக்கு இங்கே ஆதரவில்லை, அரசாங்கத்தை தான் ஆதரவுன்னு சொல்லிக்கின்ற இந்த வேளையில இன்று டாக்டர் அர்ச்சுனா ஞாயிற்றுக்கிழமை திண்ணவேலி பகுதிகள் திண்ணவேலி பகுதிகள் இருக்கின்ற மக்களை சந்திக்கின்ற பகுதிகள் எல்லா இடமுமே சென்று அங்கே தனக்கான வாக்கினை சேகரித்தனர். அங்கே இருக்கின்ற சகோதரர்கள் மாலை போட்டு அவரை இன்முகத்துடன் கட்டி அணைத்து ஆரத்தழுவி ஒரு குடும்பத்தினுடைய உறுப்பினராக, ஒரு சகோதரனாக, தங்களுடைய வீட்டு பிள்ளையாக அவரை வந்து வரவேற்ற ஒரு விஷயமும் வந்து சமூக வலைத்தளங்கள்ல பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. குழந்தைகள் உட்பட, சிறுவர்கள் உட்பட, தாய்மார் உட்பட, பெரியவர்கள் உட்பட, சகோதரர்கள், ஆண்கள், பெண்கள் உட்பட எல்லாருமே டாக்டர் அர்ச்சுனாவுக்கு அன்பு கரம் கூப்பி வரவேற்று ஆரத்தழுவி அவர்களுக்கு கைகுலாவி அவரோடு பேசுகின்ற விஷயங்கள் உண்மையில சந்தோஷமாக இருக்கிறது. நீங்கள் வந்து நல்லது செய்வீங்கள், நீங்கள் நல்ல செய்வீங்கள் என்று எங்களுக்கு தெரியும். உங்களுடன் கேட்க கேள்விகளில்லை, எல்லா விஷயங்களையும் வந்து சமூக வலைத்தளங்களில் பகிர்வீங்கள், உடனுக்குடன் பகிர்வீங்கள். அதனால வந்து நிச்சயமாக உங்களுடைய வெற்றிக்கு வந்து உறுதுணையாக நாங்கள் இருப்போம். அதே போல ஒரு சகோதரரோ இரண்டு சகோதரர் சொல்ல, டாக்டர் அர்ச்சுனா நீங்கள் எல்லா விஷயத்தையும் சமூக வலைத்தளங்களில் பகிர்வதால் தான் உங்களுக்கு பிரச்சனை, அதனை வந்து பார்த்துக் கொள்ளுங்க அப்படி ஆலோசனை கொள்கின்ற பொழுதும் அதனை உள்வாங்கி தன்னுடைய கருத்தை மக்களிடம் செலுத்தி தனக்கு வாக்கு சேகரித்து எல்லாவற்றையும் பரவலாக செய்கின்ற பொழுது அங்கே வந்து டாக்டர் archchunaவுக்கான ஆதரவு கரம் கூடிக்கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மதியம் கள்ளியங்காட்டு பகுதிகளில் வந்து மக்களை சந்திப்பதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அங்கும் அவருக்கான ஆதரவு கரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. டாக்டர் archchunaவினுடைய வாக்கு வீதம் கூடிக்கொண்டிருக்கிறது. நாளை நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை இந்த தேர்தல் பிரச்சாரம், அதாவது திங்கட்கிழமை நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை இந்த தேர்தல் பிரச்சாரம் செய்ய முடியும். அதுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அவருடைய கட்சியினுடைய உறுப்பினர்கள் எல்லாருமே ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த வெற்றி அவருக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கும், மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கும். நல்ல மக்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஐந்து வருடங்கள் நம்ம தமிழ் மக்களுக்காக நல்லது நடக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அத்தனை சொந்தங்களும் இவருக்காக, டாக்டர் archchunaவுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். பார்க்கலாம் இதனுடைய வெற்றியை நாங்கள் செவ்வாய்க்கிழமை பதினான்காம் தேதி தேர்தலின் பின்னர் பதினைந்தாம் தேதி வெளியிடுகின்ற அந்த வெளியீட்டில் தான் கண்டுகொள்ள போகிறோம். அதுவரை காத்திருக்கத்தான் வேண்டும். அதுவரை நம்மளால் முடிஞ்சவரை நாங்களும் ஆதரவு கரம் கொடுப்போம். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.